ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பதை கொண்டாடும் வகையில் திமுக கழக சென்னை வடக்கு மாவட்ட கிழக்கு பகுதி ஐம்பத்தி ஓராவது ஆ வட்டத்தின் சார்பாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. சென்னை வண்ணாரப்பேட்டை எம்சி சாலையில் தமிழக துணை முதல்வராக இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் சென்னை வடக்கு மாவட்ட கிழக்கு பகுதி ஐம்பத்தி ஓராவது ஆ வட்ட சார்பாக சிறுபான்மை பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் தமிமுன் அன்சாரி தலைமையில் கிழக்கு பகுதி செயலாளர் ரா செந்தில்குமார் முன்னிலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் வட்ட பொருளாளர் சதீஷ் ஆனந்த், முன்னாள் வட்ட செயலாளர் ரா மருதுபாண்டி, மாவட்ட பிரதிநிதி அத்தோ முனுசாமி, பகுதி பிரதிநிதி ஐயப்பன், ஐம்பத்தி ஓராவது ஆ வட்ட துணை செயலாளர் ரமேஷ், பகுதி பிரதிநிதி we Manikandan, முன்னாள் துணை செயலாளர் ஜேம்ஸ், செயல் வீரர் ஷாகுல் ஹமீத், சபரி செந்தில், ஷாகுல் ஹமீத், கணேசன், மோகன், அருண், பிரபாகரன், ஜெயக்குமார், ஞானம், கிருஷ்ணமூர்த்தி, ஐயப்பன், கந்தன், செந்தில், மகளிரணி மோகனா, இந்திராணி, ஈஸ்வரி, கவிதா, கலா, மாரியம்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.